ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக டீ கடை ஸ்டைலில் மசாலா வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3/4 கப்பு கடலைப்பருப்பை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி 3 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி கோஸாக அரைச்சிக்கணும். பருப்பு அங்கங்கே தெரிகிற மாதிரி இருக்கணும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், ஜாஸ்தி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க புதினா கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புதினா ஆட் பண்ணி நீங்கள் பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நுணுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஃப்ரை பண்ணுற வடையை சுடுறதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் அப்புறம் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அப்புறம் வடை நமக்கு ஷேப் பண்ண வராது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி வடையை ஒன்றுன்னா இந்த மாதிரி தட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடு கம்மியாக இருந்தால் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு ஒரு வடையை காஞ்ச எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சுக்கோங்க ஹீட்டு. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பேட்சும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா வடையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான டீ கடை ஸ்டைலில் மொறு மொறு மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த வடையை சூடான சாதம் அப்புறம் சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.